ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, காலம் இன்னும் கனியாமல் வருத்தத்தை கொடுத்து கொண்டிருக்கிறது என்று வாழ்வை வெறுத்து நின்று கொண்டிருக்கிறாயா? நல்லதே நடக்காமல், நினைத்தது எதுவும் நடக்க முடியாமல் தடைகள் வந்து கொண்டே இருக்கிறது என்று சிந்தனையில் ஆழ்ந்து கொண்டிருக்கிறாயா? எழுந்து நடக்க கூட முடியாமல் கைகால் பலமில்லாமல் போய்விட்டதா? எதையும் யோசித்து செயல்பட உன் புத்தி செயல்பட மாட்டேன் என்று பிடிவாதம் பிடிக்கிறதா? தங்கமே, வாழ்வு இருளாகி போகிவிட்டது. இனி எங்கே வெளிச்சம் வரப்போகிறது? நான் எதிர்பார்ப்பது எதுவும் நடக்காது என்ற முடிவுக்கு வந்து விட்டாயா? வாழ்வதை விட எனக்கு சாவு வந்தாலே நிம்மதியாக இருப்பேன், வாழ்வதை விட இறப்பு ஒன்றுதான் எனக்கு நிம்மதியை தரும் என்று நான் முடிவெடுத்து விட்டேன் என்று ஒரு முடிவில் நின்று கொண்டிருக்கிறாயா? தங்கமே, நீ நினைப்பது முடிவல்ல என் பிள்ளையே. நான் சொல்ல வந்தது என்ன என்பதை தெளிவாக கேள் என் பிள்ளையே. இருளுக்குள் மூழ்கியிருக்கும் உன்னை வெளிச்சத்திற்குள் எடுக்கத்தான் உன் அன்னை உன்னை தேடி வந்திருக்கிறேன். அன்பு பிள்ளையே, காலமெல்லாம் பிரச்சனைகள் சூழ்ந்திருக்கிறது என்று வருத்தப்படும் உனக்கு தெளிவான ஒரு முடிவு கிடைக்கப் போகிறது என் அன்பு பிள்ளையே. உன் வாழ்க்கை முடிந்துவிட்டது என்று தானே நினைக்கிறாய்? இல்லை, அந்த முடிவு இன்று உனக்கு ஆரம்பமாக போகிறது என்பதுதான் அர்த்தம். தோல்வி தோல்வி என்று தோல்வியை கண்டு கொண்டிருந்த நீ வெற்றியை காணப்போகிறாய் என் அன்பு பிள்ளையே. வெற்றி வரத்தான் போகிறது என் தங்கமே. கஷ்ட காலங்கள் உன்னை மூழ்கிவிட்டது என்று வருத்தப்படுகிறாய். உன் கஷ்டமெல்லாம் தீரப்போகிறது என் அன்பு தங்கமே. நான் சொல்லும் வாக்கு சத்திய வாக்காக இன்று உனக்கு பலிக்கப் போகிறது என் பிள்ளையே. இன்னும் சற்று நேரத்தில் உனக்கு ஒரு அழைப்பு மணி வரும் என் அன்பு பிள்ளையே. உன்னை வீழ்த்தி தீருவேன், நீ நடுத்தெருவில் நிற்பாய் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கும் உன் எதிரியின் இடத்தில் இருந்து ஒரு அழைப்பு மணி வரும் என் அன்பு பிள்ளையே. இன்று அவன் துண்டை காணோம் துணியை காணோம் என்று ஓடும் நிலை அவனுக்கு வந்துவிட்டது என் அன்பு பிள்ளையே. ஏனென்றால் உன்னை படுத்திய பாடு அவனுக்கு இப்போது கர்ம வினையாக மாறி அவனை துரத்தும் நேரமாக மாறிவிட்டது. இனி அவன் காலம் முழுவதும் ஓடிக்கொண்டேதான் இருப்பான் என் அன்பு தங்கமே. உன்னை ஏன் ஓட வேண்டும் என்று சொன்னேன் தெரியுமா? தப்பி தவறி கூட அவன் உன்னை தேடி வந்தால் அவனுக்கு பெருந்தன்மையாக மன்னிப்பு அளிக்கிறேன் என்று அவனை வீட்டிற்குள் மட்டும் விட்டு விடாதே.
அவனை கண்டவுடன் நீயும் ஓடத்தான் வேண்டும் என் செல்லமே. இன்று உனக்கு நான் ஒன்று சொல்லப் போகிறேன். அன்பு குழந்தையே, உன் குலதெய்வத்தை இன்று வழிபாடு செய். போக முடியும் என்றால் இன்று உன் குலதெய்வத்தை நேரில் சென்று உன் கண்களால் பார்த்து கையெடுத்து வணங்கி வா. போக முடியாத சூழ்நிலை என்றால் உன் வீட்டில் இருந்தே மனதார உன் குலதெய்வத்தை வேண்டிக் கொள் என் அன்பு குழந்தையே. உன் பாடுகள் தீரப்போகிறது, உன் வலிகள் அகலப் போகிறது. உன்னுடைய பாடுகள் குறைந்து நிம்மதிகளை பெற்று வாழ்வில் சந்தோஷங்களை பெற்று வாழும் நேரம் வரப்போகிறது. அனைத்து கஷ்டத்திலிருந்தும் நிவர்த்தி பெறப்போகிறாய். உன் வலிகளும் வேதனைகளும் காணாமல் போகப் போகிறது. அன்பு பிள்ளையே, இந்த Dheiva vakku உனக்கு இன்று பலிக்கட்டும் என்று இந்த அன்னை கட்டளையிட்டிருக்கிறேன். நல்லது மட்டுமே உனக்கு நடக்க வேண்டும். நல்லது மட்டுமே உனக்கு நடக்கும். நான் சொல்வதை ஒருமுறை கேள். 48 நாள் பூஜையில் வைத்த யந்திரங்கள் உனக்காக காத்திருக்கிறது. சாம்பராணியையும் செய்வினைக்காக செய்யப்படுகிற ஆண் பெண் உருவத்தையும் வாங்கி சத்திய நாராயணா படத்தையும் உன் வீட்டில் மாட்டு. சத்தியத்தை தவிர வேறு எதுவும் உன் வீட்டில் இருக்காமல் தங்கமே, எதிர்வினையோடு வரும் மனிதர்களை ஓட ஓட விரட்டியடிக்கும் இந்த 48 நாள் பூஜையில் வைத்த யந்திரத்தை உடனடியாக வாங்கு. ஓம் சக்தி. நன்றி.